வணக்கம் நண்பர்களே. மே மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை 2025 கூத்தாடிவட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு ஒரு செய்தியை நான் கொண்டு வர இல்லை. இன்றைக்கு ஒரு நினைவு கவிதை ஒன்றை வாசிக்கலாம் என்று இருக்கிறேன். அந்த கவிதை வந்து 2010ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி நெருடல் என்ற ஒரு இணையதளத்தில் வெளிவந்தது. அது நான் அந்த நேரம் நான் வேறு ஒரு நாட்டில் இருந்த பொழுது அந்த கடைசி சண்டை நடக்கும் பொழுது கவலையோடு பார்த்து கொண்டிருந்துட்டு அது முடிஞ்சுது. ஒரு வருடம் கழித்து 2010ஆம் ஆண்டு ஒரு 13ஆம் தேதி, அப்போ அந்த நேரம் வெப்சைட்டுகள் தான் கூடுதலாக வேலை செய்து கொண்டிருந்தது. இப்போதைய போல் யூடியூப் போல் இருந்தாலும் அவ்வளவு பிரபல்யம் இல்லை, ஃபேஸ்புக் இருந்தாலும் அவ்வளவு பிரபல்யம் இல்லை. அந்த நேரம் எல்லா தொடர்புகளும் வெப்சைட்டில் தான் இருந்தது. இணையதளங்கள் இருந்தது. இணையதளங்களிலே அந்த நேரம் கலகம், நெருடல், ஈழநாதம், தேசியம் என்று சொல்லி இயக்கத்துக்கு சார்பான வெப்சைட்டுகள் இருந்தது. நான் வாரத்துக்கு ஒரு கட்டுரை எழுதி கொடுக்குறதில் இருந்தேன். நான் அந்த நேரம் ஒரு கவிதை எழுதி போட்டிருந்தேன். நான் அந்த வெப்சைட் ஒன்று கேட்டவே ஒரு கவிதை எழுதி தருங்கன்னு என்று சொல்லி ஒரு கவிதை எழுதி அனுப்பியிருந்தேன். நான் அந்த கவிதையை நான் என்னுடைய ஃபேஸ்புக்கிலேயும் பதிவு செய்தபடியால் அது அப்படியே வருடா வருடம் திரும்பி திரும்பி வரும். அதே நேரத்தில் இந்த என்னுடைய இந்த கூத்தாடி வட்டி என்ற யூடியூப் சேனலுடைய பேரை கொண்ட என்னுடைய புளாக் கொண்டிருந்தது. புளாக் அந்த நேரம் வெப்சைட் மாதிரி ஒரு புளாக்கு வச்சிருக்கிறேன். அந்த புளாக்கில் என்னுடைய ஆக்கங்களை பதிவு செய்கிறேன்னா அதில் இப்போ அந்த கவிதை இருக்குது. அந்த கவிதையை இன்றைக்கு வாசிக்கலாம் இருக்கிறேன். அதே நேரத்தில் இன்றைய கனடா பிரம்டனில் இன அழிப்பு நினைவு தூவியை சுற்றி நிறைய மக்கள் அந்த நினைவு கூர்ந்து கொண்டிருக்கணும். நண்பர்கள், உறவினர்களுடனும் மற்ற எல்லா இடங்களிலிருந்து வந்த மக்களும் வேறு வேறு மாநிலங்களில் இருந்த மக்கள் எல்லாருமாக ஒன்று கூடி இது ஒரு உணர்வு பூர்வமாக அந்த நினைவு நாளை அனுஷ்டித்து கொண்டிருக்கணும். இதே நேரத்தில் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் சொல்கிறார் என்னென்றால், அந்த இனப்படுகொலை, மனித உரிமைகள் மீறல், இப்போ யுத்த குற்றங்களை புரிந்தவர்களை பிரித்தானியாவுக்கு வருவதை தடை செய்யும் முகமாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்குது பிரித்தானிய அரசாங்கம். அவர்கள் சொத்துக்கள் அல்லது பொருளாதாரங்களை இங்கே நிர்வகிக்க முடியாது என்று சொல்லியும் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததை ஈட்டி இந்த அரசாங்கம் மகிழ்ச்சி அடைகிறது போல தானும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி ஒரு கருத்தை இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அந்த கருத்து வந்து என்னென்றால், இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாட்களை அண்மிக்கும் பொழுது அந்த கருத்தை சொல்லியிருக்கிறது ஒரு முக்கியத்துவம் பெறுவதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ நினைப்பினம் என்னென்றால், இந்த கியர் ஸ்டார்மர் என்ன இப்படி சொல்லுறார், அப்பதானே இந்த தடையை விதிச்சவை என்று சொல்லி இங்கிலாந்து போல அல்லது ஐரோப்பிய நாடுகளில் அப்படி விதிக்கிற இல்லை. இப்போ இலங்கை, இந்தியாவில் எல்லாம் பிரதமர் எல்லாம் ஜனாதிபதியின் கையில் தான் இருக்கும். அவன் நினைக்கிறத தான் செய்யலாம், அவன் போடுறது தான் திட்டம் என்ற மாதிரி இருக்கும். இந்த நாடுகளில் அப்படி இல்லை. இந்த நாடுகளில் புலனாய்வு துறைகள் இருக்கும். இப்படியான நிகழ்வுகளை செய்கிறதுக்கு இந்த புலனாய்வுத்துறை தங்களோட ரீதியாக தங்களோட வழியில் அவர்கள் சில விடயங்களை கண்காணித்து கொண்டு இந்த உலக நடப்புகளை கண்காணித்து கொண்டிருப்பினும் வேறு வேறு சர்வதேச ரீதியான கண்காணிப்புகளை கண்காணித்து கொண்டிருந்து அவை அறிக்கையை கொண்டு கொடுப்பினும் இப்படி இப்படி இருக்குது, இவர்களை தடை செய்ய வேணும், இந்த நாட்டுக்கு வராமலுக்கு தடை செய்ய வேணும், இவர்களை உள்ளுக்கு எடுக்கிறதாலே எங்களோட நாட்டுக்கு எங்களுடைய அரசாங்கத்துக்கு இவ்வளவு கெட்ட அவப்பெயர் வரும் அல்லது இவர்களால் ஆபத்துக்கள் நிகழும் என்றபடியால் ரெண்டு அவர்கள் கொடுக்குற அறிக்கையை வச்சு பிறகு ஒரு மந்திரி மட்டத்தில் ஆராய்ஞ்சி போட்டு அதை நடைமுறைப்படுத்துறது. அதில் கூடுதலான பங்கு பிரதமருக்கு இருக்காது. பிரதமர் அதில் ஒப்புதல் அளித்து கையெழுத்து வைக்க வேண்டியதோ அதை செய்துட்டு இருந்திருப்பார் என்று நினைக்கிறேன். அதை ஈட்டி அப்படி தடை செய்ததை ஈட்டி தனக்கு மிகவும் மகிழ்ச்சி என்று சொல்லி பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இன்றைக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த கருத்தோட என்னுடைய செய்தி முடியுது தான் நண்பர்களே. விண்முட்ட விஞ்ஞானம் வினைத்திறனாய் ஆராய்ச்சி கண்மாற்ற கால் மாற்ற கலர் மாற்ற தலை மயிர் மாற்ற கணக்கில்லா பெரும் சிகிச்சை. விண்முட்ட விஞ்ஞானம் வினைத்திறனாய் ஆராய்ச்சி கண்மாற்ற கால் மாற்ற கலர் மாற்ற தலை மயிர் மாற்ற கணக்கில்லா பெரும் சிகிச்சை. புல்லுக்கு வயதென்ன பூண்டுக்கும் உயிருண்டோ நத்தைக்கும் எறும்புக்கும் சித்தம் கலங்காமல் மெத்த படித்த பலர் சுற்றி நின்று நடைப்பயிற்சி. புல்லுக்கு வயதென்ன பூண்டுக்கும் உயிருண்டோ நத்தைக்கும் எறும்புக்கும் சித்தம் கலங்காமல் மெத்த படித்த பலர் சுத்தி நின்று நடைப்பயிற்சி. இல்லாமல் நெடு வழியும் நீண்ட நியமனம் நல்லதோர் புதிய யுகம் நாம் காண்போம் என்று குரல். நல்லதோர் புதிய யுகம் நாம் காண்போம் என்று குரல். நல்லாய்த்தான் இருந்தாலும் நாங்கள் அதில் சேர்ப்பில்லை. நல்லாத்தான் இருந்தாலும் நாங்கள் இதில் சேர்ப்பில்லை. ஓசோனில் ஓட்டை உலகெங்கும் மாநாடு. ஓசோனில் ஓட்டை உலகெங்கும் மாநாடு. தென் துருவ பனிகரைய திகைப்புடனே ஆய்ந்தறிவு. தென் துருவ பனிகரைய திகைப்புடனே ஆய்ந்தறிவு. பல நூறு ஆண்டு முன் செத்த படுகுழிக்கு, பல நூறு ஆண்டு முன் செத்த படுகுழிக்கு மெத்த நூதனமாய் அகழ்வாய்வு ஒரு பக்கம். மெத்த நூதனமாய் அகழ்வாய்வு ஒரு பக்கம். பல நூறு ஆண்டு முன் செத்த படுகுழிக்கு மெத்த நூதனமாய் அகழ்வாய்வு ஒரு பக்கம். நல்லாய்த்தான் இருந்தாலும் நாங்கள் இதில் சேர்ப்பில்லை. நல்லாய்த்தான் இருந்தாலும் நாங்கள் இதில் சேர்ப்பில்லை. பூக்கும் வேருக்கும் நோகாமல் பிடுங்கியழ 100க்கும் மேலான நிபுணர் குழு கூட்டம். பூவுக்கும் வேருக்கும் நோகாமல் பிடுங்கியழ 100க்கும் மேலான நிபுணர் குழு கூட்டம். காடழியக்கூடாது, கடல் அழிக்கக்கூடாது, காட்டு விலங்குகளும் கவலை கொள்ளலாகாது. காடழியக்கூடாது, கடல் அழிக்கக்கூடாது, காட்டு விலங்குகளும் கவலை கொள்ளல் ஆகாது. நல்லாய்த்தான் இருந்தாலும் நாங்கள் இதில் சேர்ப்பில்லை. நல்லாய்த்தான் இருந்தாலும் நாங்கள் இதில் சேர்ப்பில்லை. போர் செய்யக்கூடாது, புகை கூட ஆகாது, மாடி குடியிருப்பில் அமைதி கிடக்கூடாது. போர் செய்யக்கூடாது, புகை கூட ஆகாது, மாடி குடியிருப்பில் அமைதி கெடக்கூடாது, கூவி குழந்தைகளை குலிய வைக்கலாகாது, கூடி குழந்தைகளை கூவி குழந்தைகளை குலிய வைக்கலாகாது, தாயும் குழந்தைகளும் சங்கடங்கொள்ளலாகாது, தாயும் குழந்தைகளும் சங்கடங்கொள்ளலாகாது. ஐநா அறிக்கை அது அரசுகளின் கொள்கை அது, ஐநா அறிக்கை அது அரசுகளின் கொள்கை அது. நல்லாய்த்தான் இருந்தாலும் நாங்கள் இதில் சேர்ப்பில்லை, நல்லாய்த்தான் இருந்தாலும் நாங்கள் அதில் சேர்ப்பில்லை. கொத்து குண்டுகளும் கூர ரசாயனமும், கொத்து குண்டுகளும் கூர ரசாயனமும், நித்தம் மனு உடலை நின்றளிக்கும் நஞ்சுகளும், நித்தம் மனு உடலை நின்றளிக்கும் நஞ்சுகளும், சித்தம் கலங்கிவிடும் செயல் கொண்ட அணுகுண்டும், சித்தம் கலங்கிவிடும் செயல் கொண்ட அணுகுண்டும், எத்திக்கும் தடை செய்வோம் எதிர்ப்பவரை அழித்திடுவோம், எத்திக்கும் தடை செய்வோம் எதிர்ப்பவரை அழித்திடுவோம். வாய்ப்பேச்சும் வரைவுகளும் நல்லாத்தான் இருந்தாலும் நாங்கள் அதில் சேர்ப்பில்லை, வாய்ப்பேச்சும் வரைவுகளும் நல்லாய்த்தான் இருந்தாலும் நாங்கள் இதில் சேர்ப்பில்லை. வெட்டி வீழ்த்திய என் விடலை மகன் தலை மீது தேர் சில்லு ஏற்றி சிதைத்த சண்டாள சங்காரம். குட்டி பெறவிருந்த குஞ்சம்மா குடல் கிழிந்து, குட்டி பெறவிருந்த குஞ்சம்மா குடல் கிழிந்து, கக்கி கரு நசிந்து இரத்தச் சகதியிலே தெருவோரம் விட்டு விடை பெற்ற பெருந்துயரம். குட்டி பெறவிருந்த குஞ்சம்மா குடல் கிழிந்து இரத்தச் சகதியிலே, குட்டி பெறவிருந்த குஞ்சம்மா குடல் கிழிந்து கக்கி கரு நசிந்து இரத்த சகதியிலே தெருவோரம் விட்டு விடைபெற்ற பெருந்துயரம். குட்டி பெறவிருந்த குஞ்சம்மா குடல் கிழிந்து கக்கி கரு நசிந்து இரத்த சகதியிலே தெருவோரம் விட்டு விடைபெற்ற பெரும் துயரம். செத்த தாய் முலையில் சிதறிய தலையுடனே, செத்த தாய் முலையில் சிதறிய தலையுடனே மெத்த பசியெடுத்த பிஞ்சு பால் குடித்த பரிதாபம். செத்த தாய் முலையில் சிதறிய தலையுடனே பசி மெத்த எடுத்த பிஞ்சு பால் குடித்த பரிதாபம். செத்து பலர் நாட்கள் பதுங்கி இருகுழியில், செத்து பலர் நாட்கள் பதுங்கி இருகுழியில், இரத்தம் மலம் சகதி மொத்தம் இருந்த குடி நீர் குடித்து, செத்து பலர் நாட்கள் பதுங்கு இருகுழியில் இரத்தம் மலம் சகதி மொத்தம் இருந்த நீர் குடித்து பசி தீர்த்த பரிதாபம். செத்து பலர் நாட்கள் பதுங்கி இருகுழியில் இரத்தம் மலம் சகதி மொத்தம் இருந்த நீர் குடித்து பசி தீர்த்த பரிதாபம். எல்லாம் எம் தலையில் எவரும் இதில் சேர்ப்பில்லை, எல்லாம் எம் தலையில் எவரும் இதில் சேர்ப்பில்லை. சரி நண்பர்களே, இந்த என்னுடைய கவிதையோட இன்றைய நிகழ்வை நான் முடிச்சுக்கொள்கிறேன். இனி நாளைக்கு என்னென்னு தெரியல, நாளைக்கும் ஒரு நினைவு நாள் என்றபடியால் முக்கியமான செய்திகள் இருந்தால் அந்த செய்தியோடு வரலாம், இல்லைன்னு சொன்னால் நாளைய மறுநாள் சந்திக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
அது வரைக்கும் என்னுடைய Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் வழமை போல் சப்ஸ்கிரைப் செய்யாதவை செய்து கொள்ளுங்கோ என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய இந்த மே 18 அந்த நினைவு நாளை உங்களோட சேர்ந்து நானும் நினைவு உளப்பூர்வமாக நினைவு கூர்ந்து கொள்ளுகிறேன் என்பதை தெரிவித்துக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை நல்லதையே செய்வோம், நல்லதையே பார்ப்போம், நல்லதை பற்றியே சிந்திப்போம், நல்லதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.